சமநாத். ஸோ Nifty யுடைய சோலி முடிஞ்சதுன்னே சொல்லும். அந்த எதிர்பார்ப்பு நம்ம வச்சுட்டு இருந்தோம், ஒரு ஆல் டைம் ஹை, பழைய ஆல் டைம் ஹை வந்து போகும் அப்படின்றது. ஸோ அந்த எதிர்பார்ப்பு வந்து அந்த சோலி வந்து முடிஞ்சது. அந்த இருபத்தி ஏழாயிரம் வந்து நான் போகும்னு சொல்லியிருந்தேன். இந்த நவம்பர் ரெண்டுக்குள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ப்ரொவைடடு பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் தவிர மற்ற எல்லாமே பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த கனவும் கலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மொத்தத்தில் பார்த்தா Nifty க்கு வந்து கோவிந்தா கோவிந்தா தான். ஸோ இதுக்கு மேலே Nifty போகாதா அப்படின்னாக்கா நேராக திருப்பதிக்கு போயிட்டு வேண்டிக்க வேண்டியது தான். சரி, ஒருவேளை இருபத்தி ஏழாயிரம் போயிடுச்சு அப்படின்னாக்கா என்ன பண்ணுறது? ஸோ கமிட்மெண்ட் கொடுத்தாச்சு இல்லையா? ஸோ ஏதாவது நம்ம நிவர்த்தி பண்ணோம் இல்லையா? ஸோ யார் இந்த வீடியோ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்களோ அவங்கள கூப்பிட்டு அந்த மொட்டை போகிறேன்னு சொல்லி வேண்டிக்கிறதா இருக்கிறேன். ஸோ அதனால் பார்த்து சுதாரணமாக எல்லாருமே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இன்னொரு ரீசன் இப்போது Nifty யோட ஹோப் போனதுக்கு காரணம் வந்துட்டு அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தீங்கன்னாக்கா ஹெவியாக வந்து பயங்கர டிஃப்ரென்ஸ். ஸோ அட்வான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, டிக்ளைன் வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இருக்குது. அதே மாதிரி fifty two week high and low பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் கண்ணா ரொம்ப மோசமாக இருக்குது. So upper circuit lower circuit மட்டும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ மொத்தமாக வந்துட்டு இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு அன்ஃபேவரபுளாக தான் இருக்குது. எஸ்பெஷலி வந்துட்டு அந்த mid and small and micro cap வந்து பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. அது எல்லாமே நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி நாலு ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், நான் உண்மையிலேயே நான் சொல்கிறேன், நான் வந்து இன்றைக்கி திருப்பதிக்கு போகிறேன் நான். ஸோ நாளைக்கு வந்து போஸ்ட் மார்க்கெட் வீடியோவில் பார்க்க முடியாது. அதே மாதிரி சாட்டர்டே நம்ம வந்து உலக பங்குச்சந்தை அப்படின்ற ஒரு வீடியோ பார்ப்போம் இல்லையா? ஸோ அதுவும் வந்து இந்த சாட்டர்டே பாசிபிள் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மண்டே தான் வீடியோவில் பார்க்குறோம். ஸோ எனிவே இன்றைக்கான வீடியோ வந்து இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும், அவங்க ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ மோட்டா போட்டுவேன்னு சொல்லியிருக்கிறேன், பேசாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது நல்ல விஷயமாக இருக்கும். ரைட். ஸோ இன்றைக்கி Nifty எண்பத்தி ஏழு பாயிண்ட் வந்து மைனஸில் போயிருக்குது. Large cap minus one twenty nine, mid cap minus two hundred and twelve, small cap minus two fifty eight, micro cap minus four nought three. பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஜுவல் அசெண்டிங் ஆர்டர்லேயே இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, நீங்கள் எவ்வளோ ரத்த களரியே நடந்திருக்கு, கலைபெருமே நடந்திருக்கு, அப்படியே வந்து சிரிச்சுக்கிட்டே அது அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர்லாம் பேசுறியே அப்படின்ற காண்டாயிருவீங்க. என்ன பண்ணுறது, மார்க்கெட்டில் இப்படி நடக்கிறது சகஜம் தான். அதனால் வந்து எனக்கு இதெல்லாம் பெரிய அளவு பாதிக்கலை. தென் இந்தியா விக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இந்தியா விக்ஸ் ஏறி இருக்கணும். இந்த அளவுக்கு ம மைனஸில் போ போச்சு அப்படின்னாக்கா விக்ஸ் வந்து ஏறி இருக்கணும். பட் அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா minus one point nine zero percent வந்து இன்றைக்கி மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஒருவேளை இது பார்க்கும்போது வந்துட்டு மேபி நாளைக்கு வந்து பாசிட்டிவாக ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் எது வேணாலும் எனக்கு பெரிய லெவலில் இப்போ ஹோப் கிடையாது. டவுன் சைடில் தான் வந்து Nifty வந்து ட்ராவல் ஆகும். எவ்வளோ தூரம் ட்ராவல்ன்றதை நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். இன்றைக்கி bank Nifty minus two seventy two பாயிண்ட்ஸில் டவுனில் இருக்குது. Nifty ஐடி வந்து சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி செக்டரல் வைஸ்ன்னு பார்க்கும்போது ஐடி வந்து மை இது பாயிண்ட் ஒன் எயிட் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. Auto point zero six almost flat என்ன சொல்லலாம். ரெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மைனஸு. ஸோ ரொம்ப சிக்னிஃபிகண்ட் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா media two minus two point five four, metal minus two point zero seven, consumer durable வந்து minus one point nine eight, almost two percentage சொல்லலாம். Realty minus one point five one அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்ட்ராங் மைனஸில் தான் இருக்குது. ஸோ எதுவுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஒரு மைனஸாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னோடய சிக்னிஃபிகண்ட் மைனஸாக தான் எல்லாமே இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு ரீசன் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து டவுன் ட்ரெண்ட் ப்ராஃபிட் புக்கிங் ஹெவியாக கண்டினியூ ஆகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ரைட். ஸோ நம்ம ஓவரால் டைரக்ஷன் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டாக் வந்து ஆர்க்லா இந்தியா சொல்லிட்டு இன்றைக்கி ஐபிஓவில் வந்து லிஸ்ட்டாக இருந்தது. ஸோ இதோட இஷ்யூ ப்ரைஸ் வந்து செவன் தேர்ட்டி. ஸோ இன்றைக்கி லிஸ்ட் ஆன டேயில் பார்த்தீங்கன்னாக்கா இது minus two point two four பர்சன்டேஜில் மைனஸ் முடி ஆகிட்டு செவன் பாயிண்ட் ஒன் த்ரீல வந்து முடிஞ்சிருக்கு. Seven thirty issue price seven hundred and தேர்ட்டீனில் வந்து முடிஞ்சிருக்கு. பதினாறு ரூபா வந்து ஃபஸ்ட்டு டேலேயே வந்து காலி பண்ணியிருக்குது. ஸோ இது பெரிய அளவில் மைனஸ் இல்லை, இருந்தாலும் நம்ம பெரிய அளவில் இல்லைன்னு சொல்கிறோம், வாங்கினதுக்கு தான் அந்த வேதனை தெரியும். ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஓகே, தென் வந்து நம்ம சார்ட்டில் Nifty பார்க்கலாம். ஸோ Nifty வந்து நேற்றே வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் வந்து பிரேக் பண்ணிடுச்சு. Twenty five thousand six fifty வந்து நல்லா ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தோம். ஸோ நேற்று பிரேக் பண்ணியிருந்தது. ஸோ இன்றைக்கி மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் பிரேக் பண்ணி மைனஸ் எயிட்டி எயிட் பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து twenty five thousand five hundred and டென்னில் வந்து வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ கிளியர் கட்டாக வந்து இது டவுனில் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சேனல் மாதிரி இப்போ ஃபார்ம் இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்படியே பார்க்கலாம், சேவ் பண்ணிடலாம். எஸ், பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சேனலுக்குள்ளே வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்ட்ரு ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அப்படி என்ட்ரு ஆச்சுனால ஒரு சிக்னிஃபிகண்ட் இன்னொரு ரெட் வந்தது அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ நேற்று வந்து Bank Nifty வந்து சப்போர்ட் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். Fifty seven thousand five hundred வந்து நல்லா ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி லோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா எங்கே இருக்கேன் இங்கே பாருங்கள், லோவில் இங்கே வந்து ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் இந்த இடத்துல பாருங்கள், fifty seven thousand five twenty one. So almost வந்து டச் பண்ணிடுச்சு. அது டச் பண்ணிட்டு ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஐம்பத்தி நாலு பாயிண்ட் தான் மேலே இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஹோப் வந்து த போனதுக்கு காரணம். தென் வந்து ஐடி வந்து அது ஏற்கனவே இந்த கிராஜுவலாக கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ இமிடியேட் சப்போர்ட் வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருந்தேன். ஸோ அதை விட கொஞ்சம் தள்ளி இருந்தால் கூட வந்துட்டு இதுவும் இப்போ கெயின் ஆகிற மாதிரி தெரியல. ஸோ ரொம்ப முக்கியமாக இந்த அண்ணனுடைய முக்கியமான index mid and small four hundred, so mid cap and one fifty, small cap two fifty இரண்டையும் உள்ளடக்கிய சிங்கிள் இண்டெக்ஸ் இது. ஸோ இது நல்ல ஒரு ரிலையபிள் இண்டெக்ஸ்னு ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அது நல்ல ஒரு பெரிய அளவு ஒரு உருஜிதம் கொடுத்துருக்கு. இரநூத்தி முப்பத்தி நாலு point one point one five வந்து இன்றைக்கி மைனஸ். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து கிட்டத்தட்ட ரெசிஸ்டன்ஸ் வர அந்த twenty thousand sorry ம் டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே வந்து டவுனில் வந்திருக்கு. So nineteen thousand five hundred வந்து இதோடைய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது ட்ராவல் கீழ் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிச்சுனாக்கா Nifty வந்து கன்ஃபார்மாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் வர வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து வரும். எனக்கு அந்த சை டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது எப்போவுமே வந்து கீழே வரும்போதும் சரி, ஒரு மேலே போகும் போகும் சரி, ஒரு ரவுண்டு ஃபிகர் அப்படின்றது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் சைக்காலஜிக்கலாகவும் ஆக்ட் பண்ணும். ஸோ அந்த வகையில் இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டாகவும் இருக்கும். பட் டெக்னிக்கலி பார்க்கும்போது twenty four thousand eight hundred வந்து தான் சப்போர்ட்டாக நமக்கு இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ தென் வந்து நம்முடைய பெரிய யூஎஸ் மார்க்கெட் பார்க்கும்போது நேற்று வந்துட்டு இரநூத்தி இருபத்தஞ்சி பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு DOW. S and P five hundred வந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் வந்து one two fifty one point. So பார்த்தீங்கன்னாக்கா நேற்று எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக முடிஞ்சிருந்தால் கூட ஓவரால் ட்ரெண்ட் வந்து இன்னும் பாசிட்டிவாக வந்து இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஹெவி ப்ராஃபிட் புக்கிங் கண்டினியூஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதோடைய இமிடியேட் சப்போர்ட் இப்போ இப்போ இருக்கிற இடம் வந்து ஒரு மைனர் சப்போர்ட் அது. ஸோ இதுவும் பிரேக் ஆச்சுனாக்கா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கன்ஃபார்மாக வரும். ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாக்கா Nifty வந்து twenty four thousand eight hundred வந்து மேலும் வந்து அதனுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து டவுன் சைடு எக்ஸ்பெக்டேஷன் கன்ஃபார்ம் ஆகும். தென் S&P five hundred கிட்டத்தட்ட டவுன் மாதிரியே தான் அதே மாதிரி தான் இருக்குது. அண்ட் NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராஃபிட் புக்கிங்கில் இப்போ டவுன் சைடில் தான் வந்துட்டுருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட் பெரிய அளவில் நமக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கல. ஸோ நம்ம மார்க்கெட்டும் எல்லா விதையிலும் வந்து அதை தான் கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ இதில் வந்து ஏதாவது மாறிச்சுனால் மட்டுமே வந்து வாய்ப்புகள் இல்லைனாக்கா சொன்ன மாதிரி வந்து Nifty யோடைய டார்கெட் ஆகட்டும், Bank Nifty அண்டு எல்லாருடைய டார்கெட்டும் கீழே அச்சு டவுன் சைடில் வந்து அச்சு வரதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒரு அப் எப்போ ஒரு அப்பு டவுன் அப் டவுன் இப்படி தான் போயிட்டுருக்கும். வேறு வழியே கிடையாது. We have to tolerate, வேறு பண்ணி தான் ஆகணும். தென் வந்து நம்ம ஸ்டாக்ஸ் பார்ப்போம் இல்லையா, வழக்கமாக ஒரு நாலு ஸ்டாக் எஃப்என்டோவில். ஸோ கெய்னரில் ரெண்டு ஸ்டாக் வந்து ஆஸ்ட்ரால் பார்க்கலாம், அதே மாதிரி ஏஷியன் பெயிண்ட் பார்க்கலாம். லூசிங் சைடில் வந்து delivery and blue star. So இதெல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்ட்ரால் பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா என்னைக்கு மட்டுமே six point seven four percent வந்து நல்லா பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டபிள்யூ பேட்டர்ன் மாதிரி நல்ல ஃபார்மாக இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு ஹெவி என்ன சொல்கிறது பாசிட்டிவ் வந்திருக்கு. அதனுடைய டார்கெட் வந்து இமீடியட் டார்கெட் ஆல்ரெடி இதை நான் ஒரு வீடியோவில் அட்ரஸ் பண்ணியிருக்கேன். Five thousand seven fifty sorry thousand five fifty seventy வந்து நல்லா ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு டார்கெட்டாக இருக்கும்ட்டு கரெக்டாக இன்றைக்கி வந்து அதை டச் பண்ணியிருக்கு. அதை மட்டும் தாண்டி போகல, அந்த ரெசிஸ்டன்ஸ் அண்ட் டார்கெட் வந்து டச் பண்ண நிற்கிது. ஸோ ஒருவேளை இது வந்து நல்லா பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னாக்கா வீக்லி லெவல்லே பார்க்கலாம், தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வர வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து வர பார்த்தீங்கன்னாக்கா இந்த லாங் டேர்மில் வந்து நல்ல ஒரு டபுள்யூ ஃபார்மேஷன் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தென் அடுத்த ஸ்டாக் வந்துட்டு Asian paint. So Asian paint வந்து நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சேனல்லேயே வந்து அப் சைடு ஒரு சேனலில் வந்து ட்ராவல் ஆகிட்டு நல்லாவே தெரியும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு four point six seven percent வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இதோடைய இமீடியட் டார்கெட் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் not த்ரீல இருக்குது. இங்கேருந்து ஒரு ஐம்பத்தி ஏழு ரூபா வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. தென் வந்துட்டு டெலிவரி. ஸோ ஆல்ரெடி நம்ம மல்டி மல்டிபிள் டைம் இதுவும் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு டைம் சொல்லியிருக்கேன். அது மல்டிபிள் டைம் வந்துட்டு ஃபோர் எயிட்டின்ற இந்த டார்கெட் வந்து க்ராஸ் பண்ண முடியாமல் வந்து திணறிட்டு இருந்ததுன்ட்டு. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா எகெயின் நல்ல ஒரு ஹெவி ப்ராஃபிட் புக்கிங் அதில் நடந்திருக்கு. இன்றைக்கி மட்டும் eight point seven one percentage வந்து ஹெவியாக ஃபாலோ ஆயிருக்கு. ஸோ இதோட டவுன் சைடு சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் not ஃபைவ்ல தான் இதோடைய டவுன் சைடு சப்போர்ட் ஆகி இருக்கிறது. தென் ப்ளூ ஸ்டார். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சேனலில் மாதிரி அப்சைட் சேனலில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. ஸோ நல்ல ஒரு கன்சல்டேஷனுக்கு அப்புறம் வந்து எகெயின் ஒரு மேலே ட்ராவல் ஆக ஆரம்பிச்சது. சேனல் அப்பர் சைடு வரும்னு எதிர்பார்த்த ஸ்டாக் வந்துட்டு எகெயின் ப்ராப் கீழே வந்தது. சேனலை நல்லாவே பிரேக் பண்ணி ஒரு ஹெவி ஃபால் இன்றைக்கி வந்து six point eight nine percentage வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ அதோட immediate down side target down side support பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒன் சாரி தௌசண்ட் செவன் ஃபிஃப்டியாக இருக்கும். ஸோ இது பிரேக் ஆகக்கூடாது. இது பிரேக் ஆச்சுனாக்கா இன்னும் ஃபர்தர் ஒரு ஹெவி ஃபால் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த நாலு ஸ்டாக்ஸ் நீங்கள் எதாவது வச்சுருக்கீங்க, நீங்கள் எதாவது கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. ஸோ சொன்ன மாதிரி வந்து நம்ம அடுத்த வீடியோ வந்து நம்ம மண்டே தான். ஸோ உண்மையிலேயே சொல்கிறேன், நான் திருப்பதிக்கு தான் போகிறேன். நான் கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு போயிட்டு. ஸோ இன்றைக்கி போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு மண்டே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒன் செகண்ட் ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.